Hi friends, welcome to Shema Kids. ஷமானா என்னன்னு கேக்குறீங்களா? ஷமானா எவ்வளவோ அர்த்தங்கள் இருக்கு. இந்த இடத்துல ஷமா எதை குறிக்குது அப்படின்னா கேள் அப்படின்றத குறிக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் நிறைய லீவ் விட்டுட்டாங்க, எக்ஸாம்ஸும் கிடையாது. அதனால ரொம்ப ஜாலியா லீவ் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களா? நிறைய பேர் டிவி பார்த்துட்டே இருக்கீங்களா? கார்ட்டூன் சேனல்லே உட்காந்துருக்கீங்க தானே? ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்துல நம்ம ஏசப்பாவுக்கும் கொஞ்சம் நேரத்தை செலவிடணும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சரி, நான் உங்களுக்கு பைபிள் சம்பந்தமா ஸ்டோரிஸ், அதை தொட்டி ஒரு சாங்ஸ் அதெல்லாம் நான் சொல்லித்தர போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இப்பொழுதுமாய் நாங்க பைபிள்ல இருந்து ஸ்டோரிஸ், சாங்ஸ் அதெல்லாம் கத்துக்க போறோம். அதை கேட்கவும் அதன்படி நடக்கவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் எல்லாரும் கொரோனா குறிச்சு பயந்துட்டு இருக்கீங்களா? எதை குறிச்சும் பயப்படாதீங்க. ஏசப்பா நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்ம எதை குறிச்சும் பயப்பட தேவையே இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோரிக்குள்ள போலாமா? இன்னைக்கு யாரை பத்தி ஸ்டோரி பார்க்க போறோம் அப்படின்னா, பைபிள்ல நோவான்னு ஒரு மனிதர் இருந்தார். நோவா தாத்தா எல்லாத்துக்கும் தெரியும் தானே? நோவா தாத்தா பத்தி ஸ்டோரி பார்க்க போறோம். இதே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ், நோவா தாத்தா வாழ்ந்த காலத்துல பூமியில பாவங்கள் ரொம்ப பெருகி இருந்துச்சு. பொய் சொல்றது, திருடுறது, இந்த மாதிரி நிறைய பாவங்கள் வந்து பூமியில பெருகி இருந்துச்சு. ஏசப்பா என்ன பண்ணாங்கன்னா, பூமியை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது பூமியை பார்த்தாங்க. அப்போது நோவா மட்டும் எப்படி இருந்தாரு? நீதிமானாய் இருந்தாராம். ஏசப்பாக்கு பயந்த பிள்ளையா வாழ்ந்தாங்க. அதான் நீதிமான்னு அர்த்தம். ஏசப்பாக்கு பிரியமான பிள்ளையா, அவருக்கு பயந்த பிள்ளையா வாழ்ந்தாங்க நோவா தாத்தா. உடனே ஏசப்பா என்ன பண்ணாங்கன்னா, நான் பூமியை அழிக்க போறேன், நீ கொப்பேர் மரத்துல என்ன பண்ண, ஒரு கப்பல் செய்யி, அதுல போய் நீயும் உன் குடும்பமும் இருங்க, பூமியை அழிக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நோவா தாத்தாக்கு என்ன பண்ணல, மனசே கேட்கல. உடனே போய் ஜனங்கள்ட்ட என்ன சொல்றாரு, ஏசப்பா சொன்னாங்க என்கிட்ட. அப்ப ஏசப்பா என்ன சொன்னாங்கன்னா, நாற்பது நாள் என்ன பெய்யும், மழை பெய்யும், மழைனால நான் என்ன பண்ண போறேன், தண்ணினாலையும் மழை பெஞ்சு தண்ணி வர்றதை நான் அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே நோவா தாத்தாக்கு மனசே கேட்கல. ஜனங்கள்ட்ட போய் ஓடி போய் என்ன பண்றாரு, ஏப்பா நாற்பது நாள் மழை பெய்ய போதாப்பா அப்படின்னு சொன்னாரு. அந்த காலத்துல நமக்கு இப்ப பெய்யற மாதிரி என்ன பெய்யாது, மழை பெய்யாது. அந்த காலத்துல என்ன பெய்யும்னா பனி மட்டும்தான் பெய்யும். அப்ப எல்லாரும் மழை வருதுன்னு சொல்றதை யாருமே என்ன பண்ணல, நம்பவே இல்லை. இவன் ஏதோ பைத்தியம் புடிச்சு என்ன பண்றான், ஒளர்றான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே நோவா தாத்தா வீட்டுல போய் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய மனைவி, அவருக்கு மூணு பசங்க இருந்தாங்க, சேம், காம், யாபேத், மூணு பசங்க இருந்தாங்க. அவங்ககிட்டையும் அவங்களுக்கு மனைவி, அவங்களுடைய மனைவிட்டையும் சொல்லி பறவைகள், விலங்குகள், இந்த மாதிரி எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு ஜோடா எடுத்து கொண்டு போய் மொத்தம் நோவா தாத்தாவோட ஃபேமிலில எட்டு பேர் இருந்தாங்க. பறவைகள், விலங்குகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் படகு அந்த பேழைக்குள்ள போயிட்டாங்க.
போன உடனே என்ன பண்ணாருன்னா, ஏசப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா நோவா தாத்தா உள்ள வச்சு பூட்டிட்டாங்க. மழை பெய்யும்னு சொல்லிட்டாங்கல்ல, ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க? வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவர் சொல்ற ஒரு வார்த்தை கூட என்ன பண்ணியாதான், ஒளியாதான். அதனால என்ன பண்ணிட்டாங்க, பேழைக்குள்ள போனோடனே மழை பெஞ்சிருச்சு, பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெய்ய ஆரம்பிச்சோடனே என்ன பண்ணுச்சு, ஜனங்களுக்கு வந்து ஐயோ ஆமா நோவா சொன்னானே மழை பெய்யுதே அப்படின்னு தோணுச்சு. நோவா இறக்கம் பார்த்தாலும் சாவி யார்கிட்ட இருக்கு? ஏசப்பா கிட்டதான் சாவி இருக்கு. அப்ப நோவானாலே கதவெல்லாம் திறக்கவே முடியாது. நாற்பது நாள் இரவும் பகலும் மழை பெஞ்சு ஜனங்கள் என்ன பண்ணிட்டாங்க, அழிஞ்சு போயிட்டாங்க. பூமி என்ன பண்ணிடுச்சு, அழிஞ்சு போயிடுச்சு. ஏசப்பாக்கு பிரியமான பிள்ளையா வாழ்ந்தனால நோவா தாத்தா என்ன பண்ணாருன்னா குடும்பத்தோட என்ன பண்ணாரு, காக்கப்பட்டார். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏசப்பா பூமியில வந்து மழை தண்ணி அதெல்லாம் வத்தி போகவும் நோவா தாத்தா வெளியில வந்து நீங்க பலுகி பெருகுங்கள் அப்படின்னு சொல்லி பூமி அவர் கையில கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை சுற்றி என்ன நேர்ந்தாலும் நீங்க கவலையே படக்கூடாது. நோவா தாத்தா மாதிரி நம்ம ஏசப்பாக்கு பிரியமான பிள்ளையா, அன்பான பிள்ளையா, பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளையா, திருடாம பொய் சொல்லாம பாவம் செய்யாம ஏசப்பா கூடயே நம்ம லைஃபை ஸ்பெண்ட் பண்ணோம்னா, இருதயத்துல அவருக்கு ஒரு இடத்த கொடுத்து அவர் கூடயே நம்ம வாழ்ந்தோம்னா, நோவா தாத்தா எப்படி பேழைக்குள்ள போனாரோ, எவ்வளவு பெரிய ஆபத்து வந்துச்சு பூமியில, எவ்வளவு பெரிய ஆபத்து வந்துச்சு, பூமியே அழிக்கப்படுற சூழ்நிலையில நோவா தாத்தா மட்டும் காக்கப்பட்டாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு பூமியில எவ்வளவோ ஆபத்து வரலாம், எவ்வளவோ கொள்ளை நோய்கள் வரலாம், இன்னும் பெரிய பெரிய ஆபத்துகள் கூட வரலாம். ஆனாலும் நம்ம ஏசப்பாக்கு பிரியமான பிள்ளையா வாழ்ந்தோம்னா நோவா தாத்தா மாதிரி நம்மளும் காக்கப்பட்டு அவர் எப்படி பேழைக்குள்ள போனாரோ அதே மாதிரி நம்மளும் எங்க போயிருவோம், ஒரு நாள் பரலோகத்துக்கு போயிருவோம். பரலோகத்துல பசி இல்ல, துக்கம் இல்ல, வறுமை இல்ல, வியாதி இல்ல, என்றென்றைக்கு என்ன பண்ணலாம், ஏசப்பாவோட மகிழ்ச்சியா இருக்கலாம். நோவா தாத்தா மாதிரி நீங்களும் இருப்பீங்களா? இன்னைக்கு நடு இன்னைக்கு நைட்டு படுக்கும்போது நீங்க என்னென்ன பாவம் பண்ணீங்களோ, என்ன அம்மா அப்பா கீழ்ப்படியாம இருந்து இருந்திருப்பீங்க, டிவி பார்த்திருப்பீங்க, பொய் சொல்லியிருப்பீங்க, அதெல்லாம் ஏசப்பாட்ட ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நானும் உங்க கூட இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லி ஏசப்பாக்கு பிரியமான பிள்ளையா என்ன பண்ணணும், வாழணும். சரியா? இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நோவா தாத்தா மாதிரி கீழ்ப்படிந்து வாழணும். சரியா? இப்போ இது சம்பந்தமா ஒரு சாங் பாட போறேன். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சா? எல்லாத்துக்கும் ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு தானே? நல்லா இருக்கா? சரி, இது சம்பந்தமா நான் ஒரு சின்ன சாங் ஒரு ஃபோர் லைன் மட்டும் பாடுறேன். அந்த சாங்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. சரியா?
கடலில் அலையில் நான் பயணம் செய்தாலும், காற்றும் புயலுமாய் என்னை எதிர்த்து வந்தாலும், கடலில் அலையில் நான் பயணம் செய்தாலும், காற்றும் புயலுமாய் என்னை எதிர்த்து வந்தாலும், எதுவும் என்னை தடுத்து நிறுத்த முடியவில்லையே, எதுவும் என்னை தடுத்து நிறுத்த முடியவில்லையே, கர்த்தர் முன்னே செல்வதாலே தடைகள் இல்லையே, கர்த்தர் முன்னே செல்வதாலே கவலை இல்லையே. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரிதான் நோவா தாத்தாக்கு மழை மூலம் ஆபத்து வந்துச்சு. நம்ம என்ன எங்க பயணம் செஞ்சாலும் சரி, இப்ப இருக்க சூழ்நிலை இந்த கொள்ளை நோய்கள், இந்த மாதிரி ஆபத்துகள் எதுல நம்ம நடந்து போனாலும் சரி, கடந்து போனாலும் சரி, நமக்கு முன்னாடி ஏசப்பா கடந்து போறனால எந்த தடையும் நமக்கு கிடையாது, எந்த கவலையும் நமக்கு கிடையாது. அதனால எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஏசப்பா கூடயே இந்த லீவெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வீட்டுல தானே இருக்கீங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுங்க, சரிங்களா? இப்பொழுதும் ஒரு மனப்பாட வசனம், மெமரி வர்ஸ் வந்து நான் சொல்லித்தரேன். நீங்க வந்து அதை மெமரி பண்ணி உங்க மம்மி டாடி கிட்ட அப்புறம் நீங்க ரைட் பண்ணி பாருங்க. வீட்டுல ஹோம்ஒர்க்லாம் எதுவும் கிடையாதுல்ல, அதனால ரைட் பண்ணி பாருங்க, சரியா? ம் சரி. Joshua, come forward.
என்ன?
ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்றியா? வசனம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
நோவாவுக்கோ கர்த்தர் கண்களில் கிருபை கிடைத்தது.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
நோவாவுக்கோ கர்த்தர் கண்களில் கிருபை கிடைத்தது.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
நோவாவுக்கோ கர்த்தர் கண்களில் கிருபை கிடைத்தது.
Thank you. இதே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெமரி வெர்ஸை நீங்களும் மனப்பாடம் பண்ணி வீட்டில் ரைட் பண்ணி பாருங்க. உங்க மம்மி டாடி கிட்டேயும் சொல்லுங்க, சரிங்களா? இதோட ஒரு சின்ன விஷயமும் உங்களுக்கு நான் சொல்லித்தர போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா ஹீப்ரு லெட்டர்ஸ். ஹீப்ருனா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? ஹீப்ருனா மூல மொழி. இந்த பைபிள் எழுதப்பட்ட மூல மொழின்னு அர்த்தம். மூல மொழியா அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? இந்த பைபிளோட ஒரிஜினல் லாங்குவேஜ், சரியா? அதான் ஹீப்ரு லெட்டர்ஸ். அதுல மொத்தம் டுவெண்ட்டி டூ லெட்டர்ஸ் இருக்கு. நம்ம எப்படி இப்ப ஏபிசிடி எத்தனை லெட்டர்ஸ் சொல்றோம்? டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்றோம்ல, அதே மாதிரி இந்த ஹீப்ரு லெட்டர்ஸ்ல டுவெண்ட்டி டூ இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் த்ரீ லெட்டர்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன், சரியா? இது என்னக்கா புதுசா இருக்கு, இது எங்க இருக்கு பைபிள்ல அப்படின்னு கேக்குறீங்களா? சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருக்கு இல்லையா? நூத்தி பத்தொன்பது அதிகாரத்துல ஒவ்வொரு எட்டு வசனங்களுக்கும் மேல இந்த லெட்டர்ஸ் ரைட் பண்ணிட்டு இருப்பாங்க. இத்தனை நாள் நீங்க அதை பார்க்கலைன்னா கூட பைபிளை எடுத்து இன்னைக்கு சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எடுத்து பாருங்க. ஒவ்வொரு எட்டு வசனங்களுக்கும் மேலையும் இந்த மாதிரி லெட்டர்ஸ் வந்து ரைட் பண்ணிருப்பாங்க. இதுதான் இந்த ஹீப்ரு லெட்டர்ஸ்.
இந்த ஹீப்ரு லெட்டர்ஸை எப்பவுமே ரைட் டு லெஃப்ட் தான் எழுதுவாங்க. நம்ம ஏபிசிடி அப்படி எழுத மாட்டோம், லெஃப்ட் டு ரைட் எழுதுவோம். சரியா? இந்த லெட்டர்ஸை மட்டும் நம்ம எப்படி எழுதணும்னா இந்த சைட்ல இருந்து ரைட் டு லெஃப்ட் அப்படி எழுதணும். இங்க இருந்து இப்படி எழுதிட்டு வரணும். ஃபர்ஸ்ட் லெட்டர் பேரு அலஃப். ஃபர்ஸ்ட் லெட்டர் பேர் என்னது? அலஃப். செகண்ட் லெட்டர் பேரு பேத். செகண்ட் லெட்டர் பேர் என்னது? பேத். தேர்ட் லெட்டர் பேரு கிமல். தேர்ட் லெட்டர் பேர் என்னது? கிமல். அலஃப் பேத் கிமல். அலஃப் பேத் கிமல். அலஃப் பேத் கிமல். இந்த லெட்டர்ஸ் எப்படி ரைட் பண்ணுவாங்க? ரைட் டு லெஃப்ட். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் கொடுத்த அந்த மெமரி வர்ஸையும் இந்த சொல்லி கொடுத்த இந்த ஹீப்ரு லெட்டர்ஸையும் நீங்க வீட்டில் மனப்பாடம் பண்ணி உங்க மம்மி டாடி கிட்ட ரைட் பண்ணி காட்டுங்க. ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாட்களை வந்து வீணா டிவியில செலவு பண்ணாதீங்க. கொஞ்ச நேரம் பைபிள் எடுத்து இந்த வசனத்தையும் இந்த லெட்டர்ஸையும் ரைட் பண்ணி பாருங்க. ஏசப்பா கிட்டையும் ப்ரேயர் பண்ணுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக.